1. தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களின் சமூக உரிமைகளுக்காக காந்தியடிகள் எத்தனை ஆண்டுகள் போராடினார்? 20 ஆண்டுகள். 2. மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பிய ஆண்டு எது? 1915. 3. மகாத்மா காந்தி அடிகள் சுதந்திர போராட்டத்திற்காக இந்தியாவில் அறிமுகம் செய்த புதிய வழிமுறை எவ்வாறு அழைக்கப்பட்டது? சத்தியாகிரகம். 4. காந்தியடிகள் எப்பொழுது எங்கு பிறந்தார்? 1869 அக்டோபர் 2 குஜராத் மாநிலத்திலுள்ள போர்பந்தர். 5. காந்தியடிகளின் தந்தை எங்கு பணிபுரிந்தார்? போர்பந்தர் மற்றும் ராஜ்கோட் திவான். 6. காந்தியடிகளின் தாயார் பெயர் யாது? புத்லிபாய். 7. காந்தியடிகள் சட்டம் பயில்வதற்காக எந்த ஆண்டு இங்கிலாந்து சென்றார்? 1888. 8. காந்தியடிகள் வழக்கறிஞர் பட்டம் பெற்ற ஆண்டு எது? 1891. 9. காந்தியடிகள் எங்கு வழக்குரைஞராக பணியாற்றினார்? பம்பாய். 10. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு எது? 1893 ஏப்ரல் 11. காந்தியடிகள் முதன் முதலாக எங்கு நிறவெறியை இனவெறியை எதிர்கொண்டார்? தென்னாப்பிரிக்கா பீட்டர்பேமாரிட்ஸ்பர்க். 12. டிரான்ஸ்பாலில் வசித்த இந்தியர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய தலைவரி எவ்வளவு? 3 பவுண்டுகள். 13. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற நூலை எழுதியவர் யார்? டால்ஸ்டாய். 14. அண்டு the last என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஜான் ரஸ்கின். 15. சட்டமறுப்பு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? தாரோ. 16. காந்தியடிகளை மிகவும் ஈர்த்த எழுத்தாளர் யார்? ஜான் ரஸ்கின். 17. காந்தியடிகள் பீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவிய ஆண்டு எது? 1905. 18. காந்தியடிகள் டால்ஸ்டாய் பண்ணையை நிறுவிய ஆண்டு எது? 1910. 19. தென்னாப்பிரிக்காவில் ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலைவரி ரத்து செய்ய காரணமாக இருந்த ஒப்பந்தம் எது? ஸ்மட்ஸ் காந்தி ஒப்பந்தம். 20. காந்தியடிகள் யாரை தம்முடைய அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார்? கோபால கிருஷ்ண கோகலே.